வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெலுங்கானால தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பிரச்சாரத்துக்கு வந்து போயிருக்காருங்க. கேரளா, கர்நாடகா, டெல்லி இதெல்லாம் முடிஞ்சு இப்போ தெலுங்கானாவுக்கு வந்திருக்காரு. தெலுங்கானால பல பகுதிகளில் கேம்பெயின் பண்ணிக்கிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிகழ்ச்சிகளில் போய் வந்து கலந்து ஸ்பீச் வந்து கொடுத்துக்கிருக்காரு. இதை நம்ம பரவலாக பார்க்குறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஐடி எம்ப்ளாயீஸ் ஃபாரம் ஒரு நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக செவ்வல்லா அப்படிங்கிற ஒரு தொகுதியுடைய பாஜகவுடைய கேண்டிடேட் கொண்டா விஸ்வேஸ்வர் ரெட்டி அவர் தான் அந்த தொகுதியுடைய கேண்டிடேட்டு. இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தெலுங்கானாவுடைய IT employees forum வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் அண்ணாமலை வந்து கலந்துக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தெலுங்கானாலேயே அண்ணாமலை ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்காரு. தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு எப்படி வந்து இந்த அளவுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் கூட்டம் வந்து கூடுது, ஈவன் தெலுங்கானால கர்னூல் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய ரூரல் ஏரியாஸில் கூட க்ரௌட் புல்லராக அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வீடியோஸை வந்து போட்டுக்கிருக்காங்க. இதை நம்ம பரவலாக வந்து பார்க்குறோங்க. நம்ம ஊரை வந்து மிஞ்சிருவாங்க போல தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர். நம்ம ஊரில் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லுவோம், அங்கே சிங்கமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலைன்னு சொல்கிறது கிடையாது, சிங்கமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை புகழ்ந்து அண்ணாமலை ஆதரவு கோஷங்களை வந்து நிறைய பேர் போட்டுக்கிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ கரண்டாக நம்ம வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் அமெரிக்காவில் ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடந்திருக்குங்க. என்ன விவாத நிகழ்ச்சி, யார் கலந்துக்கிட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிசர்வ் பேங்குடைய முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் இருக்கார் பார்த்தீங்களா. இவர் காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாடு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே பொருளாதாரத்தை வந்து சீர்படுத்துவதற்காக ஒரு கமிட்டியை வந்து போட்டாங்களே, அதனுடைய ஹெட்டாக யார் இருந்தது அப்படின்னா ரகுராம் ராஜன் அவர்கள் தான் இருந்தார். அந்த கமிட்டியுடைய செயல்பாடு என்ன, தமிழகத்துடைய பொருளாதாரத்தை அவங்க சீர்படுத்திட்டாங்களா, அதனுடைய ரிப்போர்ட் என்ன அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கடந்த 2 வருஷமா 3 வருஷமா கேள்விகளை வந்து கேட்டுக்கிருக்காங்க. அதுவும் தெரியுது. இப்போ விஷயத்துக்கு வரேன். அமெரிக்காவில் நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த விவாத நிகழ்ச்சியில் ரகுராம் ராஜன் வந்து கலந்துக்கிறாரு. இன்னொருத்தர் யாரு அப்படின்னா கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு நபர் கலந்துக்கிறாரு. யாருப்பா இந்த கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அப்படின்னா, இந்தியாவுடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக 2018 2021 காலகட்டத்தில் இருந்தவர் தான் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன். கோவிட் காலகட்டத்தில எல்லாம் இவர் இந்தியாவுடைய பொருளாதார ஆலோசகராக இருந்தார். கோவிடுக்கு பிறகு பல உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி தான் நல்ல டைரக்ஷனில் போய்க்கிருக்கு அப்படின்னு IMF சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இவர். ஏன்னா இவர் தான் அந்த காலகட்டத்தில் பொருளாதார ஆலோசகராக இருந்தவர், இவரும் கலந்துக்கிறாரு. இந்த விவாத நிகழ்ச்சியில ரகுராம் ராஜன் பார்த்தீங்கன்னா போற போக்குல பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடியுடைய ஆட்சியின் கீழ் ஜனநாயகம் நழுவுகிறது, ஜனநாயகம் வந்து படிப்படியாக குறைஞ்சு போய்க்கிருக்கு அப்படின்னு சும்மா போற போக்கில் அடிச்சு விட்டுருக்காரு. அதுக்கு இவர் சுப்பிரமணியன், கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா நிறையா புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் போட்டு ரகுராம் ராஜன் அவர்களை மடக்கிட்டாரு அப்படிங்கிறதான் அந்த வீடியோ தான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. அப்படி என்ன பேசியிருக்காரு கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அப்படின்னா, ஆல்ரெடி அண்ணாமலை சொன்னார்ல, ஆர்டிகிள் 356 வந்து 91 வாட்டி வந்து காங்கிரஸ் வந்து பயன்படுத்தி ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து கலைச்சிருக்கு. அதில் 51 வாட்டி இந்திரா காந்தி அவர்கள் ஆர்டிகிள் 356 பயன்படுத்தி மாநில ஆட்சியை வந்து கலைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான புள்ளி விவரத்தை கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் கொடுத்திருக்காரு. மன்மோகன் சிங் அவர்கள் 10 வருடம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார் பார்த்தீங்களா, அப்ப 11 ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுடைய ஆட்சியை கலைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2016 ஸ்டார்ட் அப் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 400 ஸ்டார்ட் அப் வந்து இருந்துச்சு, இந்தியாவில் இருந்துச்சு. ஆனால் இப்போ 1 லட்சத்துக்கும் அதிகமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து இயங்கிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸில் 78ல இருந்து 2014 78ல இருந்துச்சு இந்தியாவுடைய ரேங்கிங்கு. இப்போ 40வது ரேங்கிங்க்கு இந்தியா வந்து முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. நியூயார்க்கில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்தியாவுடைய ஜனநாயகம் நழுவிக்கு இருக்கு அப்படின்னு சில பேர்லாம் ஒன்றும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு டைரக்டா ரகுராம் ராஜன் அவர்களுக்கு செக் வச்சிருக்காரு கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அவர்கள். இந்த வீடியோ வந்து நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியுடைய சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுமா வழங்கப்படாதா, இதுதான் நேற்றெல்லாம் ஒரு பெரிய சஸ்பென்ஸாக இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் அந்த விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கா. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதல்வராக தனது அதிகாரப்பூர்வ பணிகளை செய்ய முடியாது, வழக்கிற்கு முரண்பாடாக இருக்கும், அப்படி பண்ணா அதை நாங்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் பேசியிருக்காங்க. அதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் புதுசாக எந்த ஒரு கோப்புலையும் நான் வந்து சைன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்காமல் இருக்கிறதே நல்லது தானே. வேற யாராவது ஒருத்தங்க சீஃப் மினிஸ்டராக வந்தாங்க அப்படின்னா ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்தவர்கள் அவங்க ஏதாவது புதிய திட்டங்களுக்கு சைன் போடுவாங்க. அந்த பதவியிலிருந்து நான் வந்து விலக மாட்டேன், சைனும் புதிய திட்டங்களுக்கு சைனும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த இடைக்கால ஜாமீன் கேஸ் இருக்குது அப்படின்னா, ஜாமீன் கிடைச்சா பதவி காலி, பதவியில் இருந்தால் ஜாமீனே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் அந்த கேஸ் இருக்குது. அடுத்த வாரத்துக்கு அந்த ஜாமீன் கேஸை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. மே 15ஆம் தேதி வந்து அந்த கேஸை வந்து ஹியரிங்கை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. மே 15ஆம் தேதி. செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்லையும் அப்படிதானே, அவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால தான் தனக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு அவர் அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா வந்து பண்ணாரு. அதன் பிறகுதான் தெரியுது, அமைச்சராக இருக்கிறதுனால மட்டும் அவருக்கு வந்து ஜாமீன் வந்து மறுக்கப்படலை. அவருடைய சகோதரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னும் தலைமறைவாக இருக்கார், இன்னும் அமலாக்கத்துறை முன்பாக ஆஜராகலை. இதுதான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மறுக்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. பார்க்கலாம் அடுத்த வாரம் ஒன்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த இடைக்கால ஜாமீன் மனு மீதான விசாரணை நடக்க போகுது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு மீதான விசாரணை நடக்க போகுது. நீதிபதிகள் என்ன சொல்ல போறாங்க, என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் கடந்த 328 நாட்களாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் வந்து வாடிக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. எதா இருந்தாலும் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்துக்கு கேஸை தள்ளி வச்சிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.